புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஐம்பது ஆண்டுகளாக மக்களிடம் கொண்டு சென்ற இரட்டை சிலை இலை சின்னத்தையும் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று ஒரு சுயநல கும்பல், பதவி வெறி பிடித்தவர்கள், துரோகத்தை மாத்திரம் மூலதனமாக கொண்டவர்கள், புரட்சி தலைவர் எந்த துரோகத்திற்கு எதிராக இயக்கம் கண்டாரோ அந்த இயக்கத்திலே இன்றைக்கு ஒரு துரோக கும்பல் அந்த புரட்சி தலைவரின் இயக்கத்தை, அம்மாவின் இயக்கத்தை கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற துரோக கும்பலுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். தன்னை முதல்வராக்கியவர்களுக்கு துரோகம், ஆட்சி பறிபோய்விடுகின்ற சூழ்நிலையிலே ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்களுக்கு துரோகம், பழனிசாமியின் ஆட்சியை பாதுகாத்தவர்களுக்கு இன்றைக்கு துரோகம் என்று தமிழ்நாட்டிற்கு பிடித்த தீய சக்தி என்று புரட்சி தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட திமுகவும் துரோக சக்தியாக விளங்குகின்ற பழனிசாமி கம்பெனியும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதற்கு அச்சாரமாக பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் அந்த தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் இந்த தேர்தலிலே முறியடிக்கின்ற விதமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு தொண்டரும் பணியாற்றினார் என்ற பெருமை எனக்கு வந்து சேர்கின்ற விதமாக இந்த தேர்தலிலே நீங்கள் அயராது உழைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். குக்கர் சின்னத்தை வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டியது உங்களது கடமை. குக்கர் இல்லாத வீடே இருக்க முடியாது. அது பணக்காரர்கள் வீடாக இருந்தாலும் சரி, ஏழை எளியவர்கள் வீடாக இருந்தாலும் சரி. இன்னும் மூன்று மாதங்கள், இந்த ஜனவரி முடிஞ்சிட்டு முடிய போகுது நாளையோட, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். எப்படி ஏப்ரல்ல உறுதியாக தமிழ்நாட்டுக்கு பாராளுமன்ற தேர்தல் இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு எழுபத்தைந்து நாட்கள் நீங்கள் இரவு பகல் பாராது மற்ற சொந்த வேலைகளை எல்லாம் சற்று தயவு கூர்ந்து தள்ளி வைத்துவிட்டு தேர்தலுக்கான பாராளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் கழக செயல் வீரர்களையும் வீராங்கனைகளையும் தோழமை கட்சி நிர்வாகிகளோடு சேர்ந்து வழிநடத்தப் போகிறவர்கள் அனைவரும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள். நீங்கள் சிறப்பாக செயல்படுவதன் மூலம் பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முத்திரை பதிக்க, வெற்றி முத்திரை பதிக்க நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பாராளுமன்ற தேர்தலிலே சிறப்பாக பணியாற்றி அவர்கள் வெற்றி கனியை பெற்று தந்தார்கள். அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வெற்றிக்காக அரும்பாடுபட்டவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் எனக்கு பெற்றுத் தருவதுதான் உங்களின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் எனக்கு பெருமை சேர்க்கும். ஆர் கே நகர் தேர்தலிலே எப்படி நீங்கள் எல்லாம் உழைத்து என்னை வெற்றி பெறச் செய்தீர்களோ அதுபோல இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் உங்க மாவட்டத்துக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, புதுக்கோட்டை தொகுதின்னு இல்லைனாலும் நான்கு பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணியாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றவர்கள் நீங்கள். திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், கரூர் நான்கு பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தரப்போகின்ற பெருமை மிக்கவர்கள் நீங்கள். இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கின்ற இயக்கங்களுள் ஒன்றாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இந்த தேர்தலிலே விளங்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். பத்தொன்பது தேர்தலின் பொழுது நம்மால் பிரதமர் வேட்பாளரை சொல்ல முடியாமல் போனாலும் நீங்கள் எல்லோரும் கடுமையான உழைப்பை அன்றைக்கு தந்த காரணத்தினால் நமது அருமை சகோதரி முன்னாள் மேயர் சாருபாலா அவர்கள் இங்கே சிறப்பான வாக்குகளை பெற்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் நம்மால் வெற்றி பெற முடியாமல் போனாலும் நீங்கள் அனைவரும் எனக்கு தோளோடு தோள் நின்று பணியாற்றுகின்ற காரணத்தினால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே ஒரு முக்கிய அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. எத்தனையோ கட்சிகள், அவை ஆண்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஆள்கின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேர்தல் தோல்விக்கு பிறகு அவர்கள் படுத்து விடுகிறார்கள். நாம் தோல்விக்கு பிறகும் எழுந்து நிற்கின்றோம் என்றால் இது குதிரையை போன்ற இயக்கம். யானையெல்லாம் உளுந்துச்சுன்னா எந்திரிக்க முடியாது. நான் எந்த யானையெல்லாம் சொல்றேன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு? பணபலத்தாலும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஐம்பது ஆண்டுகளாக மக்களிடம் கொண்டு சென்ற இரட்டை சிலை இலை சின்னத்தையும் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று ஒரு சுயநல கும்பல், பதவி வெறி பிடித்தவர்கள், துரோகத்தை மாத்திரம் மூலதனமாக கொண்டவர்கள், புரட்சி தலைவர் எந்த துரோகத்திற்கு எதிராக இயக்கம் கண்டாரோ அந்த இயக்கத்திலே இன்றைக்கு ஒரு துரோக கும்பல் அந்த புரட்சி தலைவரின் இயக்கத்தை, அம்மாவின் இயக்கத்தை கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற துரோக கும்பலுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். தன்னை முதல்வராக்கியவர்களுக்கு துரோகம், ஆட்சி பறிபோய்விடுகின்ற சூழ்நிலையிலே ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்களுக்கு துரோகம், நமது இருபத்தி ஓரு எம்எல்ஏக்களால் ஆட்டம் கண்ட இந்த ஆட்சியை, பழனிசாமியின் ஆட்சியை பாதுகாத்தவர்களுக்கு இன்றைக்கு துரோகம் என்று ஒரு சுயநல கும்பல் புரட்சி தலைவரின் இயக்கத்தை, அம்மாவின் இயக்கத்தை பணபலத்தால் இன்றைக்கு கபலீகரம் செய்து வைத்திருக்கிறது. பொதுமக்கள் அதை உணர்ந்து வருகிறார்கள். அங்கே ஒட்டி கொண்டிருக்கின்ற பாவம் அப்பாவி தொண்டர்கள் இரட்டை இலை இருக்கிறது என்கிற காரணத்தினால் அங்கே ஒட்டி கொண்டிருப்பவர்கள் விழித்துக் கொள்கின்ற காலம் நெருங்கிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிற்கு பிடித்த தீய சக்தி என்று புரட்சி தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட திமுகவும் துரோக சக்தியாக விளங்குகின்ற பழனிசாமி கம்பெனியும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அதை நிறைவேற்றுவதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு அச்சாரமாக பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் அந்த தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் இந்த தேர்தலிலே முறியடிக்கின்ற விதமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு தொண்டரும் பணியாற்றினார் என்ற பெருமை எனக்கு வந்து சேர்கின்ற விதமாக இந்த தேர்தலிலே நீங்கள் அயராது உழைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப வர்ற வழியில கூட போராட்டம் செய்த ஆசிரியர்கள் எல்லாம் நிறைய பெண்கள் ஆசிரியர்கள் ஆண்களை எல்லாம் கைது செய்திருக்காங்க. திமுக ஆட்சி எப்படி வந்துச்சு? அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கி தந்த ஆட்சி. அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இந்த துரோகி பழனிசாமியின் தவறான நிர்வாகத்தால், ஊழல் ஆட்சியால் மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்து இன்றைக்கு காவல்துறையை கண்டு பயந்து கொண்டிருப்பவர்களால் அன்றைக்கு மக்கள் வெகுண்டெழுந்து கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்கும் என்று நம்பி அதற்கு வாக்களித்தார்கள். ஐநூறு வாக்குறுதிகளுக்கு மேலே சொல்லி மக்களை எல்லாம் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்திருக்கின்ற திமுக இன்றைக்கு எல்லோரையும் ஏமாற்றிவிட்டு மூன்று ஆண்டுகளை கடந்து சென்று விட்டார்கள். அவர்கள் கூட்டணி பலம் இருக்கின்ற தைரியத்தில நாற்பதும் நமதே என்று சொல்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று ஸ்டாலினும் அவரது குடும்பமும் நினைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவிற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில தக்க பாடம் புகட்ட இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த மக்களின் கோபத்தை வாக்கு பெட்டியிலே வாக்குகளாக மாற்ற வேண்டிய கடமை தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஆளும் கட்சிக்கும் ஏற்கனவே ஆண்ட கட்சிக்கும் மாற்று சக்தியாக இன்றைக்கு உருவாகி வருகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டரின் கடமை என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். இரண்டு பொதுத் தேர்தல்களிலே நாம் வெற்றி பெற முடியாமல் போனாலும் தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை எந்தவித சோர்வும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் இந்த தேர்தலிலே நாம் வெற்றிக்கனியை பறித்துவிட வேண்டும் என்று சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு பூத் கமிட்டி உறுப்பினர்களும் அந்தந்த பகுதியிலே நமது வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தை வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டியது உங்களது கடமை. குக்கர் இல்லாத வீடே இருக்க முடியாது. அது பணக்காரர்கள் வீடாக இருந்தாலும் சரி, ஏழை எளியவர்கள் வீடாக இருந்தாலும் சரி, எல்லா வீட்டிலையும் குக்கர் இருக்கும். எப்படி ஆர்கே நகரிலே வீடு வீடாக குக்கரை கொண்டு சேர்த்தீர்களோ அதுபோல நீங்கள் இப்பொழுதிலிருந்து வீடு வீடாக சென்று நமது கழகத்தின் செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் நிர்வாகிகளும் குக்கர் என்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சின்னம், அது தமிழ்நாட்டிலே மாற்றத்தை, உண்மையான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சின்னம், ஊழலற்ற லஞ்ச லாவணியம் இல்லாத ஆட்சியை, ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியை, விவசாயிகளுக்கான ஆட்சியை, அரசு ஊழியர்களுக்கான ஆட்சியை, ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஆண்கள், பெண்கள் என பலதரப்பு மக்களுக்கும் ஜாதி மத பேதமின்றி ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுக்கக்கூடிய சின்னம் குக்கர் சின்னம் என்பதை நீங்கள் வீடு வீடாக பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும். நம்மிடம் தொண்டர் கூட்டம், அதுவும் இளைஞர் படை நம் இயக்கத்திற்கு இருப்பது போல இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எந்த இயக்கத்திற்கும் கிடையாது என்பது உண்மை. மற்ற கட்சியெல்லாம் கூட்டம் கூட்டணும்னா இதே மாதிரி ஒரு செயல் வீரர் கூட்டம் கூட்டணும்னா ஐநூறு ஆயிரம் வண்டிக்கு பணம், சாப்பாட்டுக்கு பணம், பிரியாணி, மற்ற இத்தியாதி எல்லாம் டாஸ்மாக்லாம் கொடுத்து தான் கூட்டி வர்றாங்க. வந்த கூட்டமும் பாதியிலேயே போயிடுது, கூலிக்காக வந்த கூட்டம். ஆனா இங்கே வந்திருக்கின்ற ஆண்களும் சரி பெண்களும் சரி இயக்கத்தின் மீது உள்ள பற்றால் அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவும், உண்மையான அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும், துரோகத்தை வென்றெடுத்து புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காகவும், தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்காகவும் திரண்டிருக்கின்ற இந்த கூட்டம் ஒரு நாளும் தோற்றுவிக்காது. இடையில் ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவுகளை எல்லாம் மாற்றி இந்த இயக்கம் வெற்றி பெறும் என்பது உறுதி. காரணம், நாம் செல்கின்றது புரட்சி தலைவர் அவர்களின் பாதை, அம்மா அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாதை. நம்மிடம் நேர்மை இருக்கிறது, யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை. நமது இலக்கு அம்மா அவர்களின் லட்சியங்களை மீட்டெடுக்க வேண்டும், அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அதற்காக கூடியிருக்கின்ற தமிழ்நாடு முழுவதும் பயணிக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த வீரர்களின் படை உறுதியாக வெற்றி பெறும். அந்த வெற்றி இந்த பாராளுமன்ற தேர்தலிலிருந்து தொடங்கிட வேண்டும் என்பதை மீண்டும் உங்களிடம் பணிவன்போடு கேட்டு, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.